அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த PSG சர்வோஜனா பள்ளியில் போதைப் பொருள் விழிப்புணர்வு பற்றி பேச வாய்ப்பு கிடைத்தவுடன் நான் என் மனதில் ஒரு பெருமை ஓடிக்கொண்டிருந்தது, ஒரு சந்தோஷம் ஓடிக்கொண்டிருந்தது, இருந்து கொண்டுதான் இருக்கிறது, இருக்கதான் போகிறது. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள். ஒன்று, உங்களுக்கு தெரியும், PSG Sarojana அப்படிங்கிறதுக்கு வரலாற்றிலேயே ஒரு சிறந்த இடம் இருக்கிறது. ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் முதன் முதலில் ஜனகண மன இயற்றியது உங்களின் PSG Sarojana பள்ளியில்தான் என்பது. இதிலிருந்தே நீங்கள் எதில் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று சொன்னால், உங்களது பெற்றோர்கள் உங்களை எந்த அளவுக்கு ஒரு பெருமிதமான இடத்தில் படிக்க வைத்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து நீங்கள் அனைவரும் செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்காக எல்லாம் வல்ல அந்த இறைவனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். பின்னர் நானும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் தான். நான் PSG மருத்துவக் கல்லூரியில் சமுதாய மருத்துவத் துறையில் துணை பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டு வருகிறேன். இப்பொழுது இங்கு கூடியிருக்கும் உங்களது நமது குடும்பத்தில் உள்ள ஆசிரியை, ஆசிரியர், நிர்வாகத்தினர் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் பேசப் போகிறது என்னவென்றால், நமது போதைப் பொருள் விழிப்புணர்வு. இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வை பொறுத்தவரையில் இது ஒரு தீவிரமான ஒரு பிரச்சனை. அமைதியாக அபாயமாக இது பரவிக்கொண்டு வருகிறது. ஆபத்தான நிலையில் யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள் என்று பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது யாரையெல்லாம் கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்று நீங்கள் பார்த்தால், ஒரு தனிப்பட்ட நபரை மட்டுமல்ல, அந்த குடும்பத்தையும் சமூகத்தையும் இது பாதித்துக் கொண்டிருக்கிறது. பின்னர் போதைப்பொருள் பழக்கம். இந்த போதைப்பொருள் பழக்கம் எவ்வளவு விஷயத்தில் வருகிறது தெரியுமா? நீங்கள் எல்லோரும் இதற்கு அடிமையாக வேண்டுமா ஒருவர் என்று கேட்டால் இல்லை. முதலில் எப்படி எவ்வளவு வகையான பொருட்கள் இருக்கிறது என்றால், ஹெராயின், மேரிஜோனா, கொக்கைன், நிக்கோட்டின் என்று இருக்கிறது. தீங்கு விளைவிக்கும் பொருட்களை நம்பியிருப்பதை தான் அது குறிப்பிடுகிறது. பின்னர் வலி மாத்திரைகளை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு அவசரம் என்றால் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மாத்திரை, பெயின் கில்லர். Very good. அவருக்கு ஒரு கை தட்டி எழுங்க. காஃப் சிரப், நம்ம வந்து இந்த மருந்தெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். இதன் வழியாக தான் வந்து நமக்கு இந்த போதைப் பொருள் இதை வந்து நமக்கு வந்து சட்ட விரோதமாக ஏற்றி கொடுக்கிறார்கள் சில சமூக விரோதிகள் என்று நான் கூறுவேன். பின்னர் நமக்கு யோசித்தால் எவ்வளவு விஷயங்கள் செயலாற்ற முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் 10 வயதுக்குள் ஒரு குழந்தைக்கு 20 மொழிகள் படிக்க வரும். எவ்வளவு மொழி? 20 மொழி 10 வயதுக்குள்ள. ஆனால் இதே மாதிரியான தீங்கு விளைவிக்கக்கூடிய பிரச்சனைகளில் சென்றால் என்ன ஆவது? மூளைதான் பாதிக்கப்படுகிறது. இது எப்பொழுதுமே அந்த தனிப்பட்ட நபரை அவர் அந்த பிரச்சனைக்குள் சென்று விட்டால் என்ன நினைக்கிறார்? அவருக்கென்று ஒரு உலகம் உருவாகி இருக்கிறது. ஒரு போதைப்பொருள் பழக்கத்தை ஈடுபடுத்தி கொண்டால் அதில் வரக்கூடிய பின்விளைவுகளால் விளைவுகளால் அவர் தனி உலகத்திற்கு சென்று விடுகிறார் என்பதை தான் அது குறிக்கிறது. இந்தியாவில் இந்த பிரச்சனை மிகவும் தீவிரம் அடைந்து கொண்டு வருகிறது. எப்படி தீவிரம் அடைந்து கொண்டு வருகிறது என்று பார்த்தால் 9 கோடிக்கும் அதிகமானவர்கள், எவ்வளவு? 9 கோடிக்கும் அதிகமானவர்கள் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுகிறார்கள். பின்னர் 1.8 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இதில் ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்படுகிறார்கள். 16 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இதற்கு அடிமையாகி விட்டார்கள். எந்த வயதில் என்று யாருக்காவது தெரியுமா? சொல்ல முடியுமா? Very good, super. Clap for 10 முதல் 15 வயது வரை உள்ளவர்களுக்கு தான் இது மிக அடிமையாகி விடுகிறார்கள். ஒரு மனிதனின் இதயமும் சரி மூளையும் சரி சிந்தித்தால் எவ்வளவு அழகான விஷயங்களை உருவாக்கலாம் என்பதை நீங்கள் தெரியும் உங்களுக்கே. பின்னர் இந்த 10 முதல், நமது நண்பர் கூறியது போல் 10 முதல் 15 வயது வரை மிக முக்கியமான காலம், படிப்பிற்கு மிக முக்கியமான காலமாக இருக்கிறது. இது ஒரு வேர் போல். உங்களது ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறார்கள், ஆசிரியர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும். என்றுமே இந்த பள்ளியின் பருவத்தில் படிக்கும் பொழுது அது ஒரு வேர். அந்த வேர் எந்த அளவுக்கு தெம்பாக வளர்கிறதோ, பலமாக ஆழமாக வளர்கிறதோ, அப்பொழுதுதான் அது மரமாக செடியாக வளர்ந்து மரமாக வளர்ந்து அதன் பலம் அங்கு இருக்கும் என்பது. அதே போல்தான் இந்த கவனம் என்பது, உங்களது கவனம் ஒரே வழி, நேர் வழி, அந்த படிப்பில் மட்டும்தான் இருக்க வேண்டும். பின்னர் மக்கள் என்றுமே போதைப் பொருள்களை பயன்படுத்த தொடங்குவதற்கு பல காரணங்கள் உள்ளது. இந்த பல காரணங்கள் என்னவென்றால், நாம் எந்த அளவுக்கு சமுதாயத்தை பார்க்கிறோம் என்பதுதான். சமுதாயத்தில் ஒருவர் இந்த போதைப் பொருள் பழக்கத்தை, ஒரு உதாரணத்துக்கு குடிப்பழக்கம், புகைப்பிடிப்பது, பின்பு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிறார்கள் என்று பார்க்கிறோம் என்றால் அதற்கு அடிமையாகி சிலர் விடுகிறார்கள். அப்படி கிடையவே கிடையாது. அமைதியாக நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவர்களின் வாழ்க்கை ஒரு பக்கம் என்பதை நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். பின்னர் சேர்க்கை, நண்பர்களுடன் சேரும் பொழுது நண்பர் என்னிடம் பேசவில்லை, நண்பர் என்னிடம் சேர்ந்து சாப்பிடவில்லை, நண்பர் என்னுடன் சேர்ந்து எனக்கு எதுவும் உதவவில்லை என்று நினைத்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். மன சோர்வு, கவலை, பின்னர் இதன் காரணமாகவே குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு போதைப் பொருளுக்கு அடிமையாகிறார்கள். சிலர் மருந்துகள் தங்களுக்கு நன்றாக உணர உதவும், தங்கள் கவலைகளை மறந்துவிட உதவும் என்று நினைக்கிறார்கள். ஒரு கவலை என்றால் நமக்கு அந்த மருந்தை எடுத்துதான் நம்மளால குணப்படுத்திக்க முடியுமா என்று நான் கேட்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு கவலையில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசித்து உங்களுக்கு பிடித்த கடவுளை நினைத்தால் கூட அந்த கவலை மனதை விட்டு நீங்கிவிடும். யோசனைகள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக அமைந்துவிடும். இதுதான் முக்கியம். பின்னர் போதைப் பொருள் என்றுமே ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. எந்த விதத்தில் தீங்கு விளைவிக்கிறது? போதைப் பொருள் எடுப்பதினால் எவ்வளவு பிரச்சனைகள் என்று தெரியுமா? முதலில் நாம் சிந்திக்கக்கூடிய இந்த மூளை பாதிக்கப்படுகிறது, சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது, கல்லீரல் பாதிக்கப்படுகிறது, நுரையீரல் பாதிக்கப்படுகிறது.
சிறுநீரகங்களும் பாதிக்கப்படுகிறது. இவ்வளவு பாதிப்பு ஒரு விஷயம். இதை சிந்தித்து இது ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னால் இந்த விஷயத்தை செய்தால் எனக்கு என்ன பலன் என்று யோசித்து விட்டு தான் நீங்கள் செய்ய வேண்டும். நமக்கு பயனில்லாத ஒரு விஷயத்தை செஞ்சா அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்காமா? நான் கேட்குறேன்.
இல்லை சார்.
கிடையாது. 8 மணி நேரம் ஸ்கூல்ல இருக்கீங்க. அப்போ அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, அதில் இன்வால்வ். நான் எவ்வளோ ஆர்கன்ஸை பற்றி சொன்னேன். அப்போ இவ்வளோ உடல் உறுப்புகளை வந்து கஷ்டப்படுத்தி பிரச்சனைகளுக்குள்ளாக்கி அதனால் மருத்துவர்களை சென்று அணுகி அவ்வளோ மருத்துவ செலவுகள் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு, குடும்ப தலைவராக இருக்கட்டும், குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் இந்த பிரச்சனைகள். பின்னர் கோபம், இந்த கோபம் தான் மிகப்பெரிய பிரச்சனைகளாக அவர்களுக்கு அடைந்து விடுகிறது. மனசோர்வு அடைந்து விடுகிறார்கள், தங்களை தனிமைப்படுத்தி கொள்கிறார்கள். அவர்கள் ஒரு குறிக்கோளை வைத்திருப்பார்கள், நான் ஒரு நல்ல இன்ஜினியர் ஆகணும், நான் ஒரு நல்ல டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஆரம்பத்தில் நான் ஒரு விஷயம் சொன்னேன், உங்க அப்பா அம்மா பெற்றோர்கள் உங்களை எவ்வளோ ஒரு பெருமிதமான ஒரு இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன். அதை வந்து அப்போ உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த அவங்களுடைய கனவை வந்து நீங்கள் நிறைவேற்றணுமா இல்லையா? கண்டிப்பாக நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான். ஆனால் 10 முதல் 15 வயது வரை இருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் போதைப் பொருட்களுக்கு அடிமையானால் எந்த விதமான வேலைகளையும் செய்வதற்கும் கனவுகளை அடைவதற்கும் என்றுமே ஒரு விஷயம் மனதில் தோன்றாது. பள்ளியை விட்டு வெளியேறுகிறார்கள், கல்லூரியை விட்டு வெளியேறுகிறார்கள், பின்னர் வேலையை விட்டு நின்று விடுகிறார்கள். சொல்லவே கடினமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. தனது உயிரை கூட பணைய வைக்கிறதுக்கும் முடித்துக் கொள்வதற்கும் தயாராகி விட்டார்கள். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்க இதெல்லாம் கவனமா கேட்கணும். சில நாட்களுக்கு முன்பு தான் நான் ஒரு நியூஸ் படித்தேன் ஃபாரின் நாட்டில். இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த சாட் ஜிபிடி, ஏஐ. அந்த சாட் ஜிபிடியில் எவ்வளோ நல்ல விஷயம் இருந்தால் அதை எடுத்துக்கலாம். ஒரு மாணவன் என்ன பண்ணியிருக்கான், எப்படி நம்ம வந்து இந்த போதைப் பொருட்களை எல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி நம்ம வந்து தூக்கிட்டு தொங்கலாம், நம்ம உயிரை முடித்து கொள்ளலாம் அப்படின்னு எல்லாம் யோசித்திருக்கிறார். இந்த சிந்தனையெல்லாம் தேவையாமா?
இல்லை. அப்போ எது வந்து நமக்கு நல்ல வழியோ அந்த வழியில தான் நம்ம போய்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் குடும்பங்களுக்கும் இது மிகப்பெரிய பாதிப்பை தான் வந்து கொடுக்கிறது. எந்த விதத்தில் பாதிப்பை கொடுக்கிறது என்று சொன்னால், ஒரு குடும்பத்தில் ஒருவர் என்னைக்காவது வந்து இந்த போதை பொருள் பழக்கத்தினால அடிமையாகிட்டாங்க அப்படிங்கும்போது அந்த பழக்கத்தில் இருந்து அவரை வெளியே கொண்டு வருவது என்பதே மிக கடினமான ஒரு விஷயம். அவரா உணர்ந்து அவர் தனது பாதை எங்கு சென்று கொண்டிருக்கிறது, நாம் இப்படி செல்வது சரியா தவறா என்று உணர்ந்து அவரா தன்னை திருத்தி கொண்டால் மட்டும்தான் அவரை சரியாக வெளியே வர முடியும். ஆனால் இது அப்படி செல்லவில்லை. போதைப் பொருட்களுக்குள் சென்று விட்டால் அவருக்கென்று தனி உலகம், அவருக்கென்று ஒரு தனி சுகம். பின்னர் பணத்தை எப்படி திருடலாம், வன்முறையில பிரச்சனை பண்ணி பணத்தை எப்படி எடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி நம்ம பொய்ய சொல்லி பணத்தை வாங்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த மனசுல ஓடிட்டு இருக்கும். இதனால எல்லாருக்குமே வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பயம், வலி, அதுக்கப்புறம் எவ்வளவோ பிரச்சனை. அந்த ஒரு நபருக்கு மட்டும் அது வந்து பிரச்சனை கிடையாது, குடும்பத்துல எல்லாருக்கும் அது வந்து ஒரு பெரிய தலைவலி தான். இது ஒரு விஷயம். ஆனா போதைப்பொருள் பழக்கம் என்பது ஒரு கெட்ட பழக்கம்னு நீங்க சொல்லுவீங்களா? போதைப்பொருள் பழக்கத்தை வந்து ஒரு கெட்ட பழக்கம் அப்படிங்கிறத எத்தனை பேர் சொல்றீங்க? அதே நேரத்துல ஒரு நோய் அப்படிங்கிறத எத்தனை பேர் சொல்றீங்க? இங்க கெட்ட பழக்கமா நோயா? Very good, clap for everyone. I need a self appreciation. இதுதான் என் வந்து வேணும். இந்த சமூகத்துல யார் எப்படி இருந்தாலும் முதல்ல உங்களுக்குள்ள வந்து ஒரு நம்பிக்கையை வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கை பாதை என்பதுல வந்து வெற்றி இருக்கும். வெற்றி பெற்றோன்னா குதிக்கிறோம், தோல்வி வந்த உடனே கொஞ்சம் மன கஷ்டத்துல இருக்கும் அப்படின்னு இல்லை. என்னைக்கும் ஒரு விஷயத்தை செய்யும் போது இந்த விஷயத்தை செய்வதற்கு கூட நமக்கு ஒரு இது இருக்கு, இன்னைக்கு அதை செஞ்சு முடிச்சிட்டோமே அப்படிங்கிற இதுல சந்தோஷமா என்னைக்குமே இருங்க. அதை தான் நான் சொல்றேன். ஆனால் போதை பொருள் பழக்கத்தினாலேயே வந்து இது வந்து எப்பவுமே மற்ற நோய்களை போல சரியான கவனிப்பு இருக்கணும், சிகிச்சை இருக்கணும், அவங்களுக்கான ஒரு ஆதரவு என்னைக்குமே இருக்கணும். இந்த பிரச்சனையை வந்து நம்ம தீர்க்கிறதுக்கு என்னைக்குமே முதலாவதாக விழிப்புணர்வு, என்னைக்குமே அவேர்னஸ் வந்து கண்டிப்பா முக்கியம். விழிப்புணர்வு மிகவும் முக்கியமானது. பள்ளி தான் நான் வந்து சொன்னேன், அது ஒரு ரூட் மாதிரி. அந்த ரூட் வந்து மண்ணுக்கடியில எப்படி ஸ்ட்ராங்கா நிக்குதோ, அது ஃபவுண்டேஷன் சரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா விழிப்புணர்வு மிகவும் முக்கியம்.
அதுக்கப்புறம் ஆபத்துகள் குறைந்து பள்ளியுடைய இதுக்கப்புறம் கல்லூரிக்கு போகிறோம். கல்லூரி லெவலுக்கு அப்புறம் எவ்வளவோ நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்க போகிறோம். பள்ளி லெவல்லையே, ஒரு ஸ்கூல் லெவல்லையே வந்து பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி சொல்கிறது வந்து கவனமாக சொல்லி எல்லாருக்குமே அதோட ஹசார்ட்ஸை பற்றி சொன்னாதான் உங்களால் இது பண்ணிக்க முடியும். நான் ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்கள் டீச்சர் இருக்காங்க, இருந்தாலும் வந்து நீங்கள் ஒரு இது எடுத்துக்க வேண்டாம். எத்தனை பேர் டீச்சர் நம்மளை திட்டுறாங்க, திடீர்னு நம்ம கிட்ட ஒரு இதை சரியா பண்றாங்க பண்ணலைங்கிறதுக்காக கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறதுல எத்தனை பேருக்கு அது ஓகேவா இருக்கு? கை தூக்குங்க. புரியலையா?
அதாவது
ஓகே. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எத்தனை பேர் வந்து ஹோம்ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறதுல நமக்கு திட்டுறாங்க டீச்சர் அப்படிங்கிறதுல எத்தனை பேருக்கு ஒரு இது இருக்கு, கவலையா இருக்கு, கஷ்டமா இருக்கு? ஆ,
நீங்க வந்து ஹோம்ஒர்க் பண்ணலன்ட்டு நாங்க திட்டுறோம் இல்லையா, அது வந்து நாங்க திட்டுறதுனால உங்களுக்கு ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்றது எத்தனை பேர் ஃபீல் பண்றீங்கன்னு கேட்குறேன்.
ஓகே. இதுல வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மெயினா அவங்களுக்கு நீங்க ஸ்கூல்ல இருக்கீங்க, ஸ்கூல்ல இருக்கும்போது நீங்க ஹோம்ஒர்க் பண்ணல, கிளாஸ்ல சரியா கவனிக்கல அப்படிங்கும்போது நீங்க உங்களை அவங்க வந்து திட்டுறாங்க, இல்லை ஒரு அடிக்கிறாங்க, ஒரு ஸ்கேலை வச்சு கையை நீட்டுன்னு அடிக்கிறாங்க. அப்படின்னு அடிக்கும்போது கூட அதை வந்து நீங்க கவலையா எடுத்துக்கணுங்கிறதே கிடையாது. அந்த ஒரு நேரத்துக்கு வந்து கஷ்டமா இருக்கும். ஆனா ரைட்டியஸ் ஆங்கர்னு ஒன்று இருக்குமா, சரியான கோபம், RIGHTEOUS, righteous anchor அப்படின்னா என்ன? அவங்களுக்கு உங்களை அடிக்கணும்னோ திட்டணும்னோ எதுவுமே கிடையாது. அவங்களோட குறிக்கோள் என்ன, நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க எல்லாருமே நல்லபடியா படிச்சு ஒரு முக்கியமான இடத்துக்கு செல்லணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு முக்கியமான குறிக்கோள், அவங்களோட ஒரு முக்கியமான நோக்கம். இதை தான் நம்ம வந்து மெயினாக சொல்றோம். அப்புறம் என்னன்னா, நம்ம வந்து போதைக்கு அடிமையானவர்களுக்கு வந்து என்னைக்குமே ஒருத்தர் போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டாங்க நம்ம சமுதாயத்தில் அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு வந்து போதைப் பொருள் வந்து இவங்க அதில் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத லேபிள் பண்ணக்கூடாது. நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டை அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு கவனிக்கணும். அவங்களுக்கு வந்து அப்சர்வ் பண்ண பிறகு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து அந்த இதுலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக இயற்கையை ரசிக்க வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்ல சப்போர்ட் பண்ணலாம் ஃபேமிலிஸ். இதை தான் நாங்கள் சொல்கிறோம். விழிப்புணர்வுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது மூன்றாவதாக வந்து நம்ம என்றைக்குமே கம்யூனிட்டி, நான் கம்யூனிட்டி மெடிசனில் தான் இருக்கேன், எனக்கு தெரியும். கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசாங்கம் தான் வந்து திட்டங்களை கொண்டு வராங்க. அந்த திட்டங்கள் அதுக்கப்புறம் நிறையா இடங்கள்ல செயல்படுது. அந்தந்த அரசாங்கங்கள் ஒவ்வொன்றும் வந்து செயல்படுத்துகிறாங்க. இதுக்கு வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, நாஷா முக்த் பாரத் அபியான் போன்ற திட்டங்கள் இந்தியா முழுவதும் 270க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இயங்கி வருகின்றன. என்ன ப்ரோக்ராம் பேரு? நாஷா முக்த் பாரத் அபியான். இந்த ப்ரோக்ராம்னால தான் வந்து 270 சென்டர்ஸ் வந்து உள்ள இருக்கு, இயங்கி வருகிறது. போதைப் பொருள் விநியோகத்தை வந்து நிறுத்துறதுக்கு, போதைப் பொருள் சப்ளை அதை ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் கட்டுப்பாடு, என்றைக்குமே வந்து எங்கேருந்து வருது அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். அதையும் தாண்டி வந்துருச்சு அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணணும். அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இந்த நடவடிக்கைகள். பலருக்கு வந்து போதைப் பொருள் ஒரு இடத்துலேருந்து வருது அப்படின்னு போலீஸ்க்கு நியூஸ் போயிடுச்சு. ஒரு கம்யூனிட்டிக்குள்ள, ஒரு இடத்துக்குள்ள எங்கேயோ சப்ளை பண்ணுறாங்க, அந்த நியூஸ் வந்து போலீஸ்க்கு போயிடுச்சு. அப்போது என்ன ஆகும்? போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்போ அந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் அதனால் அஃபெக்ட் ஆகிறத வந்து நம்ம சேவ் பண்ணியிருப்போம். யோசிச்சு பாருங்க. ஒரு அந்த கம்யூனிட்டி ஹெல்த்தியாக இருக்குமா இல்லையா? ஹெல்த்தியாக இருக்கும். இதான் வந்து நான் மெயினாக சொல்கிறேன். ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போது என்றைக்குமே வந்து லைஃபுக்கு மைண்டுக்கு ஒரு டீவியேஷன் வேணும். போதைப் பொருள்னால் அடிமையானவங்களுக்கு வந்து நாம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ வேண்டும். லைஃப் வந்து ஹெல்த்தியாக எடுத்துக்கணும். எப்போவுமே வந்து படிச்சுக்கிட்டு இருந்தால் கூட நமக்குன்னு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ் ஒன்று வச்சுருக்கணும். நல்ல மியூசிக் கேட்கலாம், அதுக்கப்புறம் நல்ல கேம்ஸ் விளையாடலாம். ஓப்பன் ஏரில் நான் பார்த்தேன் வரும்போது நிறையா நிறையா பேர் நம்ம பசங்க நம்ம குழந்தைங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தீங்க அழகாக.
விளையாடிட்டு வருவீங்க, ஓப்பன் ஏர், ஓகே. அதுவே ஒரு நல்ல இதுதாம்மா. இயற்கை காற்றில் நீங்கள் சுவாசிக்கிறது உங்களுடைய விஷயங்களை என்னது? ஓகே, இதெல்லாம் வந்து இறுதியாக வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ வேண்டும். விளையாட்டு, யோகா, இசை. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொன்னால் மூணு. ஒன்று வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஓப்பனாக பேசலாம், என்ன கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். அதுக்கப்புறம் நமக்கு யார் நம்மளுடைய க்ரோத், அது நம்மளுடைய வளர்ச்சியை பற்றி எந்த ஃப்ரெண்டு வந்து நமக்கு ஒரு அப்ரிஷியேஷன், நமக்கு நம்பிக்கையான ஃப்ரெண்டு கிட்ட நம்ம பேசலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய டீச்சர்ஸ் கிட்ட பேசலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய லைஃப்பை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும். மைண்டை வந்து ஹார்மோனியஸாக வச்சுக்கணும். என்றைக்குமே இந்த மைண்டில் வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஓடிட்டு இருக்கும். பாஸ்டில் என்ன நடந்துச்சு, ப்ரெசண்ட்டில் என்ன நடக்குது, ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஒரு மூணு விதமாக மைண்ட் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். அப்போது ஒரே இதில் தான் மைண்டு நிற்கணும். எங்கே அது? Very good, I need a clap again. சரியா? ஏன்னா என்னைக்குமே இந்த தியானம், யோகா இதெல்லாமே வந்து நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு உறுதிமொழி மாதிரி இருக்கும். மனதால் ஒன்றுபடுவோம், போதைப் பொருளை ஒழிப்பதற்கு கைகோர்ப்போம். நன்றி, வணக்கம்.